சங்கீதம் 103 13ஆம் வசனம். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். இரக்கம் இரக்கம்னு ரெண்டு முறை இந்த வசனத்துல இருக்குது. இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, கர்த்தருடைய இரக்கத்தை பற்றி பேசுது. கர்த்தருடைய இரக்கத்தை தாவீது ரொம்ப அழகா சூப்பராட்டு புரியிற மாட்டு சின்ன வசனத்துல அழகாட்டு எழுதி வச்சிருக்கிறார். கர்த்தர் யாருக்கு இறங்குகிறார் அப்படின்னு தாவீது சொல்றார். சொல்லிக்கிட்டு ஒரு வார்த்தை மட்டும் அதிகமாக கோட் பண்றாரு. பயப்படுறவர்களுக்கு தான் கர்த்தர் இறங்குறார் அப்படின்றது. பயம் இல்லாதவங்களுக்கு கர்த்தர் இறங்கல. யாரெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுறாங்களோ அவங்களுக்கு தேவனுடைய இரக்கம் வந்துடுது அப்படின்றார். தாவீது தான் சொல்றாரு, கர்த்தருக்கு பயப்படுறவங்களுக்கு இறங்குறார். இப்போ அதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றாரு. தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குறது போல. தாவீது தான் சொல்றாரு, தகப்பன் பிள்ளைகளுக்கு இறங்குறது போல இறங்குறாராம். இப்போ அதுல தகப்பன்கிற ஸ்தானத்துல தாவீதே வந்துடுறான். இப்ப தாவீதை குறிச்சு ஒரு காரியத்தை சொல்றேன். தாவீதுக்கு ஒரு சிலர் 18 மனைவி சொல்றாங்க, ஒரு சில பேர் 36 மனைவி சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய கட்டிருக்கிறான், கணக்கு இல்லை. அந்த பைபிளை படிக்கும்போது தாவீதுக்கு இவ்வளவு மனைவி தான் கணக்கு இல்லாதபடி இருக்குது. ஆனா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு 18 பேரை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதுல மொத மனைவி பேரு மீகாள், ரெண்டாவது மனைவி அபிகாயில், மூணாவது மனைவி அகினோவாம், நாலாவது மாக்காலு, அஞ்சாவது ஆகித்து, ஆறு அபித்தாலு, ஏழாவது எக்லால், 8 பத்சேபாள், அப்புறமா 10 மறுமனையாட்டி இப்படின்னு இருக்குது. இந்த மறுமனையாட்டியெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா தாவீது எல்லா பொண்ணும் கல்யாணம் கட்டின பொண்ணை தான் கல்யாணம் கட்டிருக்கிறான். இந்த மீகாலை தவிர எல்லாருமே ரெண்டாம் தரமாக தான் கட்டிருக்கிறான். 18 மனைவி வச்சுக்கோங்களேன், எத்தனை பிள்ளை இருக்கும்? ஏன்னா யூதர்களுக்கு பிள்ளை பெற்றுக்கிடுறது ரொம்ப அவசியம், கட்டாயம் அன்னைக்கு. ஏன்னா அன்னைக்கு வந்து யுத்தம் ஜாஸ்தியாக நடந்த காலகட்டம், மக்களை நிறைய பெத்து போட்டே இருக்கணும், யுத்தத்துக்கு வேண்டிய பிள்ளை பெறணும். அப்போ நிறைய பிள்ளைகள் இருந்திருக்கு. ஒரு 180 பிள்ளையோ 150 பிள்ளையோ வச்சுக்கோங்களேன். இந்த 150 பிள்ளையில ஒரே ஒருவனை மட்டும்தான் ராஜாவை ஆக்க முடிஞ்சது. வேற மந்திரியாட்டி கூட யாரும் கூட ஆக்கல, வேற அதிகாரியை கூட யாரும் ஆக்கல. ஒரே ஒருவனை மட்டும்தான் ராஜாவை ஆக்குனாங்க. அது பச்சைபாளுக்கு பிறந்த சாலமோனை ஆக்குனாங்க. எதுக்கு சாலமோனை மட்டும்தான் ராஜாவை ஆக்கணுமா? இல்லை 12 தேசங்கள் இருக்குது, 12 கோத்திரம் இருக்குது. நிறைய பேர் வந்து பாதி பேர் கோத்திரங்கள் ஆண்டு இருக்கிறாங்க, 4-3 கோத்திரங்கள் ஆண்டு இருக்கிறாங்க. நிறைய பேரை எடுத்து ராஜாக்கள் ஆட்சி வச்சிருக்கலாம் இல்லையா? ஆனா ஒரே ஒரு ராஜா தான் உண்டாக்குனார். ஏன்னா அந்த ஒரு ராஜா மட்டும்தான் தகப்பன் பிள்ளைக்கு பயப்படுறது போலன்னு இருக்கு பாருங்க. அந்த சாலோமன் மட்டும்தான் தகப்பனுக்கு பயந்தான். அதனால அந்த தகப்பனுடைய இரக்கம் சாலோமனுக்கு கிடைத்ததுன்றார். தகப்பன் பிள்ளைக்கு இறங்குறது போல அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருக்கு பயப்படுறவங்களுக்குன்னு சொல்லுது. யாரெல்லாம் தகப்பனுக்கு கீழ்ப்படுகிறாங்களோ பயப்படுறாங்களோ அந்த பிள்ளைங்களுக்கு அந்த தகப்பன் வந்து இரக்கத்தை காமிப்பான்ற இல்லையா? எல்லா வீட்லயுமே அப்படித்தான் பாருங்க. எங்க வீட்லயும் அப்படித்தான், உங்க வீட்லயும் அப்படித்தான் இருக்கும். ஒரு 2 பிள்ளை இருக்கட்டும், 4 பிள்ளை இருக்கட்டும், எது தகப்பனுக்கு அன்பு கூர்ந்து எது தகப்பனுக்கு பயப்படுதோ, இல்லைன்னா தாய்க்கு எது அன்பு கூர்ந்து தாய்க்கு எது பயப்படுதோ அதுக்கு மேல ஒரு இரக்கம் இருக்கும் இல்லையா? எல்லா வீட்லயும் அப்படித்தான். அப்படி போலதான் சொல்றாரு. ஆயிரம் ஆயிரம் விசுவாசிகள் இருக்கலாம் சபையில, ஆயிரம் ஆயிரம் பத்தாயிரம் கணக்கான லட்சக்கணக்கான விசுவாசிகள் இருக்கலாம் சபையில. கர்த்தருடைய இரக்கம் யாருக்கு கிடைக்கும்னா அவருக்கு பயப்படுறவங்களுக்கு மேல வருதுன்றார். தாவீது அழகா பேசி வச்சுக்கிறார். அப்ப நான் சொல்லுவேன், எல்லாருமே இரக்கம் வேணும் ஜெபிக்கிறது நல்லதுதான், தப்பு கிடையாது. எல்லாருமே ஜெபிக்கிறாங்க, ஆண்டவர் எனக்கு இறங்குங்க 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 அப்படின்ட்டு. எவன்லாம் தேவனுக்கு பயப்படுறாங்களோ அத்தனை பேருக்கும் தேவன் இறங்குவது ஃப்ரீ தான். ஆமென். அவர் சொன்ன மாதிரி எனக்கு தேவைகளெல்லாம் கேட்கறது நல்லதான். அதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டிய காரியங்களை தான் செய்யணும். இரக்கம் வேணும் அப்படின்னா தெய்வத்துக்கு என்ன பயம் இருக்கும். அந்த தெய்வீக பயம்தான் இரக்கத்தை கொண்டு வருதுன்றார். இந்த தகப்பன் மேல பிள்ளைங்களுக்கு ஒரு பயம் வருது இல்லையா? உங்க வீட்டுல வருதா? தகப்பன் மேல பிள்ளைங்கள் பயப்படுதாங்க? நிறைய வீட்டுல பயப்படுறது கிடையாது. 1-2 வீட்டுல தான் பயப்படும். சின்ன பிள்ளைங்களா இருந்தா ஓரளவு பயந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணும். ஒரு 18 வயசு 21 வயசு வந்துச்சுன்னா எந்த பிள்ளைங்களும் தகப்பனும் பயப்படுறது கிடையாது. இங்க நிறைய வீட்டு பிள்ளைங்கள் தகப்பனுக்கும் கீழ்ப்படியில, நிறைய வீட்டு பிள்ளைங்கள் கர்த்தருக்கும் கீழ்ப்படியில. தகப்பனுக்கு மதிப்பு எப்படி வரும் அப்படின்னா, தகப்பனுக்கு எப்படி சாலமோன் பயந்தான். இத்தனாயிரம் பொண்ணுகள் இருக்கும்போது தாவீதுக்கு 18 36 பொண்டாட்டி இருக்கிறா. ஆனா ஒரே ஒரு பையன் மட்டும்தான் அவனுக்கு கீழ்ப்படுகிறான். நான் சொல்றேன், அந்த ஒரு பொண்டாட்டி மட்டும் தான் தகப்பனுக்கு கீழ்ப்படியணும், தகப்பனுக்கு பயப்படணும்னு போதி தாழ்றது. அப்ப நீங்க எல்லாம் பொம்பளைங்களா இருக்கிறீங்க, எந்த விஷயத்திலையும் பிள்ளைங்களுக்கு போதிச்சு கொடுக்கணும். அப்பாவுக்கு பயப்படணும், அப்பாவுக்கு பயப்படணும், அப்பா மோசமான ஆளுன்னு சொல்லி கொடுக்கணும். இப்ப பாருங்களேன், அதுக்கு நான் 3 காரியங்களை சொல்றேன் இல்லையா? அந்த பச்சை நான் யோசிப்பேன் பாருங்க, ஆயிரக்கணக்கான பொண்டாட்டியை கட்டி கர்த்தரை விட்டு போற ஒரு மனுஷனுக்கு தேவனுக்கு முன்னாடியே தெரியும் இந்த மாதிரி போனா இப்படிதான் போவான் தெரியும். ஆனாலும் அவன்கிட்ட கொண்டு ராஜாவை ஆக்கி விட்டாரு கர்த்தரு, இல்லைன்னா தாவீது ஆக்கி விட்டாரு. ஆளு மோசமா ஆகிறோம் தெரிஞ்சு, இந்த ரூட் தப்பு தான் தெரியும். ஆனாலும் அவன் தப்பு செய்யறதுக்கு முன்னாடி தகப்பன் சொன்னதுக்கெல்லாம் கீழ்ப்படிஞ்சான். அப்ப என்ன சொன்னாரோ அதான் அவனுக்கு வேத வாக்கு. அப்ப நல்லவனை கெட்டவனை விட்டுறணும். நீங்க நல்லா இல்ல, நீ உன் கேரக்டர் தப்புல கேட்கக்கூடாது. அப்ப ஒண்ணு சொன்னாரா அது உண்மையில நல்லதுதான் சொல்லுவோம். ஆமென். எந்த தகப்பனா இருக்கட்டும், எந்த குடிகாரனா இருக்கட்டும், தகப்பன் பிள்ளைங்களுக்கு ஒண்ணு சொல்றது அது 100% அது நன்மைதான் இருக்கு தவிர தீமையாட்டே இருக்காது. சாலமோன் எப்படி தகப்பனுக்கு பயந்தான்? பத்சேபாளினுடைய வளர்ப்புன்றது எப்படி வளர்த்தலாம்? நீதிமொழி 1:8, என் மகனே உன் தகப்பன் புத்தியை கேள். அவர் சொல்றா, டேய் தகப்பன் தாண்டா இறங்கணும், தகப்பன் தான் உனக்கு வேண்டி உழைக்கணும், அம்மா உழைக்காது, அம்மா நல்லா சமைச்சு தரும், அப்பா தான் உழைக்கணும், அப்பா தான் காரணம் செய்யணும், எல்லாவற்றுக்கும் அவர் தான் வரணும். அதனால அப்பா சொல்ற புத்திய கேள் அப்படின்ற புத்திய கேளு. புத்தி கேட்க முடியாது, புத்தி தேவையில்லாதான் இருக்கும். அவருடைய பழக்க வழக்கங்கள், அவர் கெட்டு போன காரியங்கள்லாம் எடுத்து உபதேசம் பண்ணுவார். அவர் சொல்றாரு, அந்த அம்மா சொல்லுது, அப்பா சொல்றதெல்லாம் கேளு, அப்பா கெட்டு போனாரு, என்னைய பார்த்தே சறுக்கி விழுந்துட்டாரு, அம்மா நீங்க சறுக்கி விழாதபடிக்கு நிறைய சொல்லுவாரு, கேளுன்னா அவன் கேட்டான்றது. சாலமோன் வாலிய வயசுல வேதம் சொல்லுது, தேவனுடைய கற்பனைகளுக்கெல்லாம் கீழ்ப்படிந்தான்றது. 6:20, என் மகனே, பத்சேபாள் சொல்றான், என் மகனே தகப்பன் கற்பனையை காத்துக்கொள். அவர் என்ன சொல்றாரோ அதை மட்டும் தான் இருதயத்துல வச்சுக்கணும். சாலமோன் தாவீதை பார்க்கும்போது நடுங்குவான். நீதிமொழி 4:1 சொல்லுது, பிள்ளைகளே நீங்கள் தகப்பன் போதகத்தை கேட்டு புத்தி அடையும்படி நாடு. அங்கே அந்த மாதிரி தான் சொல்லுது, பிள்ளைகளே. அவன் நிறைய பிள்ளை 10 ரூபா பொழுது சாலமோனை பார்த்து சொல்றா, நீங்கள் தகப்பன் போதகத்தை கேட்டு கேளுங்கப்பா, அப்பா சொல்ற வார்த்தையில கேட்கவே சில வீட்டுலாம் ஓடிட்டே இருக்கும். அப்பாவோட புத்தி கேட்காது, போதனை கேட்காது, அப்பா என்ன சொன்னாலும் கேட்காது. சில பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா அப்பா சொன்னதை கேட்காமலே வேற வீட்டுகளில் வளர்த்து அப்படியே கெட்டு போயிருச்சு. கேளுங்க அப்படின்றாரு. உங்களோட வேலை வந்து உங்க பிள்ளைங்கள் நல்லாகணும்னா உங்க வீட்டுல தாயோ தகப்பனோ யார் கண்டிஷனா இருக்கிறாங்களோ அவங்ககிட்ட உங்க பிள்ளைங்களை பிடிச்சு கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. அப்போ கீழ்ப்படியும் போது இப்படித்தான் சாலமோன் கீழ்ப்படிஞ்சு அப்பன் இருக்கிற மொத்த அதிகாரத்தையும் ராஜத்துவத்தையும் சாலமோன் வாங்கினான். அங்க யார் ராஜாவாகிறான்னு சண்டை. தாவீதுக்கு வயசாயிடுச்சு, யார் ராஜாவாகணும் அப்படின்னு சண்டை. ஒரு பக்கம் அகிமெலேக்கு திருறான், இன்னொரு பக்கம் இன்னொருத்தன் திருறான். அப்பாவுக்கு நிறைய மனைவி இருக்குது, நிறைய மனைவியுடைய பிள்ளைலாம் சொல்லுது நான் தான் ராஜாவாகணும், நான் தான் ராஜாவாகணும், நான் தான் ராஜாவாகணும். கடைசியில தாவீதுட்ட போறாங்க. சாலமோனுடைய அம்மா நாத்தான் தீர்க்கதரிசி கூட்டு போறாரு. போகும்போது தீர்க்கதரிசியை கூட்டு உள்ள போகும்போது தீர்க்கதரிசி சப்போர்ட் பண்றாரு. சாலமோனுடைய அம்மா உங்க பேசுது, அது கர்த்தருக்கு பயந்தா சாலமோனை நீம ராஜாவாக்கும் சொன்னீரே, அதனால இப்போ அவர் உமக்கு பயந்து இருக்கிறனால அவனை ராஜாவாக்கும் அப்படின்னு சொல்லும்போது, இல்ல அங்க இப்படி உம்முடைய வேற பொண்டாட்டியுடைய பிள்ளைங்களால ராஜாவாக்க துடிச்சிட்டு இருக்கிறான், அதனால அது சரி கிடையாது, அதனால இப்படி ஒரு ரட்சிப்பை நமக்கு கொடுப்போம் அப்படின்னு சொன்ன உடனே உடனே தாவீது எந்திரிச்சு அதுக்குள்ள சேனாதிபதிகளை கூப்பிட்டு உடனே சாலமோனை ராஜாவாய் மாற்றினான். அப்ப நான் சொல்லுவேன், 150 180 பிள்ளைகள் பெற்றிருக்கும் போது ஒரே ஒருவனுக்கு மட்டும் அந்த பகுதி கிடைக்குது அப்படின்னா அது கீழ்ப்படிதல்னால. ஆமென். அந்த இரக்கம் எப்படி கிடைக்குன்னா கீழ்ப்படிதல்னால கிடைக்குது. நான் எப்பவுமே சொல்லுவேன், ஆர்ப்பரிக்கிறதுனால ஒன்றும் ஆவிக்குரிய மனுஷன் சொல்ல முடியாது, அமைதலா போறதுனால ஆவிக்குரிய மனுஷன் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு மனுஷன் காரிய சித்தி உள்ளவன் பாக்கியவான். பைபிள் சொல்லுது, காரியத்துல கரெக்டா இருக்கணும். எங்க அப்பா சொல்றீங்க, ஏசப்பா சொல்றீங்க, நான் இப்படிதான் வாழணும்னு நான் அப்படித்தான் வாழ்வேன். எங்க அப்பா சொல்லுது அங்க போனா போவாதன்னு சொன்னா போக மாட்டேன். ஒருவேளை உங்க அப்பா அம்மா உங்களுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கைய சரியில்லாம இருந்தா போதகம் சொல்றதை கேளுங்க.
நான் சொல்றதை கேளுங்க. நீ அங்க போவாத இங்க போவாதன்னா நான் சொல்றதை கேளு. அப்பா அம்மா அங்க உலகத்தோட ஒட்டினவங்கன்னா ஊழியக்காரன் சொல்றதை கேளு. நீ அங்க போகாத இங்க போகாதன்னு சொல்லும்போது கேளு. கேட்டா கண்டிப்பா சொல்லுவேன், கர்த்தருடைய இரக்கம் நம்மளை தேடி வந்து தட்டும். நம்மளோட கர்த்தர் பேசும். எனக்கு தெய்வத்துல பிடிச்சது ஒன்னே ஒன்று தான். எனக்கு தகப்பன் இல்லை என்னை வளர்க்குறதுக்கு. சின்ன வயசுல எங்க அப்பா இறந்துருச்சு. நான் 3ஆம் வகுப்போ 4ஆம் வகுப்பு படிக்கும்போது எங்கள் அப்பா என்ன இறந்து போயிடுச்சு. எங்கள் அம்மாவும் என்ன பண்ண முடியும், இங்கே வளர்க்க முடியும். நான் 15 வயசுல வெளிநாட்டு போயிட்டேன். ஆனால் என்னை ஊழியக்காரங்க நல்லா வளர்த்தாங்க. எந்த ஊழியக்காரன் எனக்கு என்ன சொன்னாலும் அப்படியே கேட்பேன். எந்த ஊழியக்காரனும் நம்மளை கண்டிப்பா கேடானவைகளும் வளர்க்கவே மாட்டான். நான் சொல்றேன், அப்படி கீழ்ப்படுகிறவனுக்கு பயப்படுறவனுக்கு கண்டிப்பா கர்த்தர் இறங்கும். இப்படிதான் நான் வாழணுங்கிற ஒரு கற்பனை போதிக்குது வேதாகமம். என் தகப்பன் எனக்கு அவனுக்கு போதிக்க, அவனுக்கு கீழ்ப்படியன்னு போதிக்குது. என் தாய்க்கு கீழ்ப்பட்டு இருக்கன்னு போதிக்குது. அதனால இரக்கம் கிடைக்கிறது. அப்படி போல கர்த்தருக்கு கீழ்ப்படியணுன்றார். கர்த்தருக்கு பயப்படுறவனுக்கு கிருபை கிடைக்கும் அப்படின்றார். இது நல்ல ஒரு அற்புத விதமான ஒரு பகுதிக்கு நேராக நான் உங்களுக்கு கொண்டு வைப்பேன். ஆமென். இரக்கம் கிடைக்கின்றார் இல்லையா? சரி, இரக்கத்துல என்ன கிடைக்கிறதுங்கிறதுக்கு முன்னாடி தேவனுடைய இரக்கம் நம்மளுக்கு எப்படி நம்மளுக்கு வேலை செய்யுது என்பதை பார்க்கறதுக்கு முன்னாடி கர்த்தருக்கு பயப்படுறதுக்கு மேல அவர் இறங்குவார் இல்லையா? அப்படி சொன்னவர் கர்த்தருக்கு பயப்படுறது எதை கொடுக்கும்? அதாவது பலன், மாம்ச பலன், இந்த உலகத்துரிய பலனை தர்றதுக்கு முன்னாடி கர்த்தருக்கு பயப்படுற பயம் 4 விதமான காரியத்தை நம்மளுக்கு ஏற்படுத்தி விட்டுருதுன்றார். நீதிமொழி 8:13 சொல்லுது, தீமையை வெறுக்க செய்யும் கர்த்தருக்கு பயப்படுற பயம். கர்த்தருக்கு பயந்தா அது என்ன செய்யுமா? தீமையை வெறுக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்ப 4 தீமைகள் நம்மகிட்ட இருக்குது. கர்த்தருக்கு பயப்படும் போது இந்த 4 தீமையும் நாம வெறுத்து விடுகிறோன்றது. அந்த வசனத்தை ஒருக்க வாசிக்கிறேன் இல்லையா? வாசிச்சுட்டு நீதிமொழி 8:13 நான் வாசிக்கிறேன் பாருங்க. தீமை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுற பயம். பெருமையையும் அகந்தையும் தீய வழியையும் புரட்டு வாயும் நான் வெறுக்கிறேன். அதாவது தீமையை வெறுப்பதை சொல்லிட்டு கீழே 4 தீமையை போடுறாரு. இந்த 4 தீமையும் கர்த்தருக்கு பயப்படும் போது மாறி போயிருதுன்றார். அப்ப கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன்றது வெறுமே ஹல்லேலூயா சொல்ற மட்டும் கிடையாது, வெறுமனே வாயை திறந்து ஆராதிக்கிற மட்டும் கிடையாது, நல்லது வேணும், இந்த நாளும் போயிரும் அப்படின்றாரு. ஒண்ணு பெருமை இல்லையா? முதல் இது பெருமை சொல்லுது, ப்ரைடு இல்லையா? பெருமை. அது சொல்லுது நான் தான் பெரியவனாகும், நான் தான் சிறந்தவனா அப்படின்ற ஒரு மனப்போக்கு. புரியுதா உங்களுக்கு? என்னை மாதிரி யாரும் உண்டுமா அப்படின்ற ஒரு மனப்போக்கு. தெய்வத்திட்ட வாங்கி கொண்டாலும் தெய்வம் கொடுத்தாலும் அவனுடைய சுய பலத்துல சம்பாதிக்காம தெய்வனே அவனுக்கு இறங்கினாலும் அவனுடைய பெருமை அவனை விட்டு போகாது. அதான் இங்க சொல்ல வர்றாரு, நீ கர்த்தருக்கு பயந்தேன இந்த பெருமைன்னு ஒண்ணு இருக்குதே அது உங்ககிட்ட வரக்கூடாதுன்னு அதை முதல்ல காலி பண்ணும். ஏன்னா பாபிலோனுடைய ராஜா நேபுகாத்நேச்சருக்கு தெய்வம் தான் அந்த பாபிலோன் தேசத்தை மிகுந்த பெரிய தேசமாய் மாற்றிச்சு, பெரிய உலகமா கட்டுச்சு இல்லையா? அப்படி கட்டும்போது ஒரு விஷயம் அவன் சொன்னான், நான் கட்டின இந்த பாபிலோன் ராஜ்யம் அப்படின்னு, இந்த மகாபெரிய ராஜ்யம் நான் கட்டுறதுன்னு ஒரு பெருமைப்பட்டான். அப்படி பெருமைப்பட்டதுனால அவன் அப்படியே ஆடு மாடு தின்ற ஆகாரத்தை சாப்பிடும்படிக்கா புல்லை தின்னும்படிக்கா போயிட்டான்றது. அப்போ கர்த்தருக்கு பயப்படுற பயம் என்ன செய்யுது அப்படின்னா, புல்லு திங்கிற அந்த நிலைமையில இருந்து அப்படியே மாத்தி வேற நிலைமைக்கு போயிருது. மறுபடி கர்த்தர் ஒன்று பேசுறார் நேபுகாத்நேச்சர்கிட்ட, நான் இப்படி கீழே விழுந்துட்டேன்னு சொல்லும் போது அவர் சொன்னார், உன் பெருமையினால தான் நீ கீழே விழுந்த, இந்த பெருமையை விட்டுட்டு எனக்கு பயப்படு அப்படின்னாரு. அவன் கர்த்தருக்கு பயந்த போது, அவன் பெருமையை விட்ட போது மறுபடியும் புல்லு தின்ற நிலைமையிலிருந்து மறுபடியும் ராஜா வாகினான் இருக்கு. பிறை உடந்தையா இருந்துச்சு, ஆனா அவன் மனம் திரும்பினான். இந்த பெருமையான பேச்சுகள்ல இருந்து அவன் மனம் திரும்பின போது தேவன் அவனுக்கு அந்த பலன் கொடுத்துட்டார். அப்ப நான் சொல்லுவேன், இது என்னால நடந்துச்சு, உன்னால நடந்துச்சு. சில பேர்லாம் என்ன சொல்லுவாங்க, பாஸ்டர் நீங்க எல்லா உதவி செஞ்சது நல்லதான், நீங்க தீர்க்க சொன்னது நல்லதான், நாங்க வந்து முயற்சி பண்ணோம் இல்லையா? நான் அப்ப சொல்லுவேன், எனக்கு தெரிஞ்சு என் சர்ச்சிலேயே நிறைய பேர் படிச்சுக்கிட்டு எனக்கு ஃபோன் பண்றவங்க நிறைய பேர் திறமைசாலியா இருந்துக்கிட்டு வேலையில போய் நிக்க முடியல. உங்களுக்கு மட்டும் எப்படி கிடைக்கும்? எங்க உங்க வீடெல்லாம் செழிச்சிட்டு உங்களை மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கிறான். உங்க வீட்டுக்கு தேவன் எங்களை அனுப்புனார். நாங்க வந்தோம், வந்தபோது உங்களுக்கு ஊட்டச்சத்து கொடுத்தோம், தீர்க்க தரிசனங்கள் சொன்னோம், வீட்டை குறித்து நாங்க பேசணும், அதனால உங்களுக்கு வளர்ந்துச்சு. ஆயிரம் ஆயிரம் எனக்கு தெரிஞ்சு ஆயிரம் ஆயிரம் பேர் அங்க ஃபோன் பண்ணி, பாஸ்டர் வேலை வாங்கி தர முடியுமா பாஸ்டர், எங்களை துபாய்க்கு அனுப்ப முடியுமா பாஸ்டர், கப்பலை ஏற்ற முடியுமா பாஸ்டர், டாக்டர் படிச்சுட்டு சும்மா இருக்கிறான், பெரிய பெரிய ஷிப்புக்கு படிச்சுட்டு சின்ன சின்ன மரக்கட்டை வேலை பார்த்துட்டு இருக்கிறான், டாக்டருக்கு படிச்சவனும் பிஎஸ்சி நர்சிங் படிச்சவனும் புத்த வேலை நிற்கிறான். உங்களுக்கு தெரியுமா, நிறைய பேர் பெரிய பெரிய படிப்பு படிச்ச பேர் ஃபைனான்சர்ல வேலை பார்க்குறாங்க. 2000 8000 ரூபாய் 12,000 ரூபாய் வேலை பார்க்குதுங்க. பெரிய பெரிய ஆட்கள்லாம் வேலை பார்க்குறான். அந்த பெருமை இருக்கு பாருங்க, அது என்னைக்கு கட் பண்றோமோ அன்னைக்கு தேவன் வளர்த்து விட்டுரும். அதான் கர்த்தர் சொல்றாரு, நீ பெருமையை உடைச்சிட்டேன்னு, கர்த்தர் தான் எனக்கு எல்லாம் தந்தாருங்கிறது எல்லா இடத்துல அறிக்கையிட்டு முன்னிட்டு சொல்லும் போது அந்த தன்மைக்கு என்னால உண்டானது அல்ல, ஏன் திராணி அல்ல, ஏன் பெருமை அல்ல, என்னோட உழைப்பு அல்ல, கர்த்தர் தான் எல்லாத்துக்கும் வழி காட்டினாருன்னு ஒரு மனுஷன் என்னைக்கு சொல்றானோ அவன் மேல இறக்கம் வந்துருதுன்றாரு. பெருமை போறது கர்த்தருடைய இறக்கம் வந்துருது. அப்படி இப்படிலாம் பேசக்கூடாது.
இந்த மாதிரிலாம் ஒன்றும் பேசக்கூடாது. கர்த்தர் வழி நடத்தினாரு, நான் போனேன், அவ்வளவுதான். கர்த்தர் சொன்னாரு, செஞ்சேன், அவ்வளவுதான். எல்லாம் அவர் தான் எனக்கு மாத்தி விட்டாருங்கிற அந்த எல்லா புகழும் எல்லா பெருமையும் கர்த்தர் ஒருவருக்கே. எல்லா பெருமையும் எல்லா புகழும் அவர் தான், அவர் தான் எனக்கு செஞ்சார். அதான் பெருமை. பிரைடுன்னு என்னதுன்னா பெருமை, துதின்னு என்னது பெருமை சேர்க்கிறதா. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் சொல்றோமே, அது பெருமை சேர்க்கிறது. உமக்கு தான் அந்த பெருமையெல்லாம் சேரும், உமக்கு தான் அந்த புகழ் சேருன்றது. பிரைஸுங்கிறது பெருமை, பிரைடுங்கிற ரெண்டுமே ஒண்ணு தான் கிட்டத்தட்ட. அது எல்லாம் கர்த்தருடையது அப்படின்னு சொல்லும்போது இவனுக்கு கர்த்தர் இறங்குற, எல்லாம் உம்முடையது ஆண்டவரே. பெருமை எல்லாம் கர்த்தருக்கு தான் சேரணும். கர்த்தருக்கு பயப்படுற பயம் முதல்ல இந்த பெருமையை உடைக்கும். அந்த பெருமை தகர்க்கப்பட வேண்டிய ஒண்ணு. கர்த்தர் தான் எனக்கு பெருமைங்கிற எண்ணம். ரெண்டு, அகந்தை, அரோகன்ஸ், மூர்க்கம். எது எடுத்தாலும் ஒரு பேச்சு. கர்த்தருடைய இறக்கம் யாரு கிடைக்கும்? நான் சொன்னேன், சாப்பாட்டுக்கு வழி இல்லை. உங்களுக்கு நீங்க நினைக்கிறீங்க நான் முன்னேறல, சாப்பாட்டுக்கு வழி இல்லை. கவலை விட்டுரு. நீ சம்பாதிச்சு தான் முன்னேறன்ற அவசியம் இல்லை, சம்பாதிக்கிறது துணையா இருக்குது முன்னேறது. நான் சொல்லுவேன், கர்த்தருக்கு முன்னாடி மூர்க்கமான வார்த்தை பேசக்கூடாது. அகந்தை, அரோகன்ஸ். அரோகன்ஸுங்கிறது ப்ரைடோட கூட சேர்ந்த ஒரு வார்த்தை தான் அரோகன்ஸ். பெருமையோடு கூட வர்ற வார்த்தை தான் மூர்க்கம். எனக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைச்சுன்னா நான் அப்படி பாடுபட்டேன், என் புருஷன் எல்லாம் உழைச்சாரு, என் புருஷன் எல்லாம் பார்த்தாரு, அவ்வளோ ஒன்றும் கிடையாது. மூர்க்கமாக பேசக்கூடாது ஒன்று. நாங்கள் அப்படி இருந்தோம், இப்படி இருந்தோம், எல்லாம் கடவுள் தந்தார். நான் எல்லாட்டும் சொல்லுவேன், ஒரு காலத்தில் நான் ஒன்றும் இல்லாத மனுஷனாக இருந்தேன். கர்த்தர் இப்போ படிப்படியாக நம்மளை மேலே கொண்டு வந்துட்டே இருக்கு. எல்லாத்துக்கும் கர்த்தர் தான் பொறுப்பு. நம்ம பரிசுத்தம் கிடையாது. வேதம் சொல்றது நம்ம பரிசுத்தம் தேவனுக்கு முன்னாடி குப்பை. நம்மளாட்டும் நினைச்சிட்டு இருக்கிறோம் நான் கொஞ்சம் பரவாயில்லைன்னு. அவர் சொல்ற குப்பை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏசப்பா தான் எல்லாத்துக்கும் காரணம். பெரிய மூர்க்கம்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் தான் எல்லாத்துக்கும் காரணர். மூணாவது பாயிண்ட், இந்த அகந்தை இருக்கக்கூடாது. ரெண்டு என்னாலும் ஒன்று ஈவில் பிஹேவியர், தீய வழின்னு இருக்குது. அதாவது தீய வழினா தீய நடத்தை, தீய நடத்தை. அது என்ன சொல்லுதுன்னா, தெய்வத்துக்கு எதெல்லாம் பிடிக்காதோ அதெல்லாம் பேசிக்கிட்டும் அதெல்லாம் செஞ்சுட்டே இருக்கும். கர்த்தருக்கு பயந்தா இந்த வார்த்தையெல்லாம் பேசவே செய்யாது. ஒரு வீட்டில் இயேசு இருக்கிறார். இருக்கும்போது ஒரு பொம்பளை வந்து ஸ்ப்ரேயை கொண்டு வந்து காலில் கொட்டுது, பரிமள தைலத்தை கொண்டு காலில் தொட்டுது. கொட்டும் போது அங்கே இருக்கிற ஆட்கள் சொல்றாங்க, முக்கியமாக யூதாஸ் சொல்றான், இதெல்லாம் ஏழைக்கு கொடுக்கலாமே, ஏன் இது விருதாக்குறா அப்படின்ட்டு. இதான் வந்து தீய வழி, வேறொரு வழியை காட்டி கொடுக்குறது. அப்போ ஆண்டவர் சொல்லுவாரு, நான் கொஞ்ச நாள் தான் இருப்பேன், சொல்லுற நீங்க செய்யுங்களா. ஏழையெல்லாம் உங்க கூட்டத்துல எப்பவும் இருக்குங்க, ஏழையெல்லாம் எப்பவும் உங்க கூட்டத்துல இருக்கதான் செய்யும். ஏதோ நான் இருக்கும்போது தான் ஏழை இருக்கிற மாதிரி சொல்றீங்க, எனக்கு தராம ஏழை கொடுக்கணும், எனக்கு தர எனக்கு கொட்டுங்க, ஏழைக்கு கொடுக்கணும்னு சொல்றீங்களா, அதை நீங்க செய்யுங்க. அவ சொல்ற, அவ சேர்ந்த நீங்க ஏன் பேசுறீங்க? அவ வந்து சர்ச்சை கொடுக்குறா, எனக்கு தாரா, நான் வாங்குறேன். ஏழைக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறல, அதை நீ ஏன் கூட? நான் சொல்லுவேன், தெய்வத்துக்கு கொடுக்கறத தடை பண்ற எல்லாருமே தீய வழிக்காரன். கர்த்தருக்கு பயப்படுறவன் கர்த்தர் கொடுப்பான்.
தெய்வத்துக்கு பயப்படுறவன் தெய்வத்துக்கு கொடுப்பாங்க. அதான் சொல்லி தெய்வத்துக்கு பயந்து அந்த தீய வழிகளை விட்டுருவான். தேவையில்லாத வழி. தரித்திரனை போசிக்கிறதுக்கு ஆயிரம் ஆயிரம் பேர் இருக்கிறான்னு சொல்றான், அவன் போசிப்பான். நான் என்னைய ரட்சித்த என் தெய்வத்தை நான் போசிக்கணும். அது போக நான் என்ற நிறைய இருந்தா தரித்திரனை போசிக்கணும். கர்த்தருக்கு கொடுக்கிறவனை ஒரு காலமும் ஒரு காலமும் ஒரு தான் நிப்பாட்டாது. அதான் நேர் வழி. கர்த்தருக்கு பயப்படுறது, கர்த்தர் இறங்கணும்னு கர்த்தருக்கு பயப்படுங்க, கர்த்தருக்காக நீங்க காரியங்களை செய்யுங்க. தீய வழியை மாத்தி விட்டுறக்கூடாது. கர்த்தருடைய இரக்கமோ கர்த்தருக்கு பயந்தவங்களுக்கு மேலதான் வரும், பாடுறதுக்கு மேலாம் வராது. வேதம் சொல்லுது, பேய துரத்துறவனே நரகத்துக்கு தான் போவான், அவருடைய சித்தம் செய்யறவன் தான் பரலோகராஜ்யம் போவான். அது ஜெபமா இருக்கான், பாடலா இருக்கலாம். அவர் சொல்றாரு, இப்ப இந்த மாதிரி போப்பான்னா போயிடணுங்க. சாப்பாடு இல்லாத நேரம் சாப்பாடு தந்த தெய்வம், சாப்பாடு இல்லை வழி இல்லாத போது எனக்கு துணையா இருந்த என் ஊழியக்காரன், இவங்களை எப்பவும் எங்க ரெண்டு கண்ணுல வச்சு நான் பாதுகாக்க வேண்டிய கடமையா இருக்கு. கர்த்தருக்கு பயப்படுற பயம் வந்து எல்லாம் விட்டுரும். புரட்டுவாய், மாறுபாடான பேச்சு. கர்த்தருக்கு பயப்படுறவன் இந்த மாறுபாடான பேச்சு பேச மாட்டான். ஒருக்கா சொல்லுவாங்க, ஆம் நான் சொன்னேன். மறுநாள் போய் கேட்டா சொல்லுவாங்க, நான் சொல்லல. இதுதான் மாறுபாடு. சொன்னாங்க ஆனா சொல்லல. சொன்னாங்களா சொல்லலையா? சொன்னாங்க, சொல்லலைங்க, சொல்லல சொன்னாங்க. இதுதான் மாறுபாடு. பேச்சை அப்படியே மாத்திடுவாங்க. கர்த்தருக்கு பயப்படுறவன் சொல்லுல கரெக்டா இருப்பான். சொன்ன சொல் பொன் தட்டில் வைக்கப்பட்டிருக்க பொற்பழத்துக்கு சமம். நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அந்த வார்த்தையோட மதிப்பு எப்படின்னா, சாவர மனுஷனை உயிர் மீட்கிறது தான் பொற்பலன்றது. அப்படி போல கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் சொன்னதுல உறுதியா இருப்பான், மாற மாட்டான். ஞானஸ்தானம் எடுக்கும்போது சொல்றேன், நான் இப்படி ஞானஸ்தானம் எடுக்கிறேன். நான் என்னை பகரில் கடல்ல ஒரு பாஸ்டர் முக்கிறார். அவர் இப்படி கை வச்சார், நானும் கை வச்சேன். நான் கை வைக்கிற பார்த்துட்டு அவர் இப்படி வச்சாரு, நான் ஒரு மாதிரி வச்சேன். தண்ணியில் ஒன்று முக்குனாரு. முக்கும்போன்னு சொன்னார், மரணத்திலையும் வாழ்க்கையிலும் நன்மையிலும் தீமையிலும் கர்த்தரை விட மாட்டேன் அப்படின்னு எனக்கு அறிக்கையிட சொன்னேன். நான் விட்டேன். அன்னைக்கு சொன்ன கர்த்தர்ட்ட, என் வார்த்தையை நான் மாத்தினதே கிடையாது. எந்த பசிக்கும் பஞ்சம் புரட்டுவாயே என்கிட்ட கிடையாது, பெரு ஸ்பீச் கிடையாது, மாறுபாடான பேச்சே கிடையாது. ஞானஸ்தானம் எடுக்கும்போது நான் உமக்காக வாழ்ந்தே மறிப்பேன். நான் அதில் சில வசனங்களை சொல்ல சொன்னார். அந்நிய பெண்களை கெட்டுவது கிடையாது, விற்கிறதுக்கு முன்னாடி போவது கிடையாது, பசிக்கும் பஞ்சத்துக்கு அந்த இடங்களை விளக்க விடுவது கிடையாதுன்னு அறிக்கையிட சொன்ன அறிக்கையிட்டு முங்கினேன் நான். இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தான் இருப்பேன் நான். பசியும் பஞ்சமும் நம்மளை சோதிக்கும், பாடுகள் நம்மளை சோதிக்கும். எந்த சோதனையும் வார்த்தையை தேவனுக்கு முன்னாடி சொன்ன வார்த்தையை நான் மாற்றவே மாட்டேன். நான் ஞானஸ்தானம் எடுக்கும்போது எல்லாருமே சொல்லுவாங்க, ஞானஸ்தானம் எடுக்கும்போது எல்லாருமே சொல்ற வார்த்தை இருக்குது, நான் கர்த்தரை விட்டு போக மாட்டேன். இல்ல ஞானஸ்தானத்து பாடம்னு ஒன்று இருக்குது, கர்த்தரை விட்டு போக மாட்டேன், கர்த்தரை விட்டு போக மாட்டேன். எல்லாருக்குமே ஞானஸ்தான பாடம் ஒன்று இருக்குது. ஆனா ஞானஸ்தானம் எடுத்து சோதனை வரும்போது எல்லாருமே வாயில் இருக்கிற மாறுபாடான வார்த்தையை வெளியே கக்கி விட்டுறான். என்னைக்கு ஞானஸ்தானம் எடுக்கிறோமோ அன்னைக்கு கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் ஒரு காலம் வாயில வார்த்தையை மாற்றவே மாட்டான். இனி வாழ்க்கை நல்லா வந்து கர்த்தர் இவைகளை தான் பார்க்குது.
வாய் அல்ல கர்த்தர் பார்க்கிறது, இருதயத்தை பார்க்கிறார். உங்க பேச்சை எல்லாம் அவர் பார்க்கிறது, இருதயத்துல பார்க்கிறார். பார்த்துக்கிட்டு எல்லாவற்றையும் கொடுக்கிறார். கர்த்தர் உங்க மேல அவருடைய ஆவியையோ ஒரு பொறுப்பையோ அவர் தரும்போது அந்த ஆவியை கொண்டு நீங்க செய்யற வேலையும் கரெக்டாக இருக்கணும். அவர் ஒரு பொறுப்பு தரும்போது அந்த பொறுப்புல கரெக்டாக இருக்கணும். அப்பந்தான் அவர் தர்றார். ஏற்கனவே தாவீது 18 மனைவி இல்லைன்னா 36 மனைவி வச்சுக்கோங்களேன், பல நூறு பிள்ளைங்க. அப்படி இருக்கும்போது சாலமோனுக்கு ஏன் கொடுத்தாருன்னா, இந்த சாலமோன் எனக்கும் கீழ்ப்பட்டு கர்த்தருக்கும் கீழ்ப்பட்டு இந்த உலகத்தை கரெக்டான பாதையில நடத்துவான் என்பதற்காக சாலமோனுக்கு மேல அந்த பதவி வந்துச்சு. அப்ப நான் சொல்லுவேன், உங்களை தேவன் ஏன் நல்லாக்குறார், உங்க பிள்ளைங்களை ஏன் நல்லா படிக்க வைக்கிறார், உங்க பிள்ளைங்களை ஏன் உயர்ந்த நிலைமை கொண்டு போறார். சாதாரண வேலை கூட டக்குன்னு உங்களுக்கு கிடைச்சிருது, பெரிய பெரிய வேலையும் டக்குன்னு உங்களுக்கு கிடைச்சிருது. ஏன் வழிகள் உங்களுக்கு திறக்குதுன்னு, கர்த்தர் உங்களை நம்பி கர்த்தர் விட்டு போக மாட்டீங்க, கர்த்தருடைய காரியத்தை விட்டு போக மாட்டீங்கன்னு நம்பி தர்றாரு. அந்த நம்பிக்கைக்கு பாத்திரவனா இருக்கும்போது இரக்கம் மறுபடி மறுபடியாய் கிடைக்கும்.